Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க இந்த ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சின்னதாக கூட ஒரு சைட் எஃபெக்ட் எதுவுமே வரவே வராது. அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை. நிறைய கிரே ஹேர் இருக்கிறவங்க வாரத்தில் வந்து 2 தடவை போடுங்க. இல்லை கிரே ஹேர் அங்கங்கே கொஞ்சமாக தான் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் போதும், நல்லாவே உங்களுடைய வெள்ளை முடி முழுசுமே பார்த்தீங்கன்னா கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க இது. வாங்க இந்த ஹேர் டை எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகமும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டையுமே வந்து போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும் உங்களுக்கு தேவை கிடையாது. இது கூடவே 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 3 பொருளையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் நம்ம எடுத்து வச்சு, அதாவது கரகரப்பாக அரைச்சி வச்சா அந்த பவுடரை வந்து நம்ம போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ அரைச்சி வச்ச பவுடரை வந்து இதில் வந்து நம்ம கொட்டிடலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் வந்து நல்லா கொதித்த பின்னாடி இதை நம்ம வடிகட்டி எடுக்கணும். இப்போ இந்த பவுடரை வந்து நான் அதில் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். ஏன் அது வந்து அப்போ தான் உங்களுக்கு அந்த பவுடர், அதாவது வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் டீ பவுடர், இந்த மூணுமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து அதில் அப்படியே மிக்சிங் ஆனால் தான் நமக்கு அந்த லிக்விட், அதாவது டிகேஷன் வந்து நல்லா கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் 10 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து உங்களுக்கு ஒரு ஹேர் கண்டிஷ்னராகவும் இருக்கும். அதே சமயத்தில் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் உங்களுக்கு வரவே வராது. ஹேரை வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வச்சுக்கும். அந்தளவுக்கு வெந்தயத்தில் வந்து நிறைய வந்து ஹேருக்கு க்ரோத்துக்கு வந்து தேவையான சத்து இருக்குங்க. அடுத்தது வந்து கருஞ்சீரகம் வந்து உங்களுடைய முடியை வந்து நல்லா கருமை நிறமாக்குறது இல்லாமல் அதில் வந்து ஒரு எண்ணெய் பசை வந்து உங்களுக்கு வரும். அது பார்த்திங்கன்னா உங்களுடைய முடியை வந்து இப்போ சில பேர்த்துக்கு அதாவது ரூட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த வேர்க்கால்களை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வச்சுக்கோங்க. டீ பவுட்ரு வந்து உங்களுக்கு முடியும் வளரும். அதே சமயத்தில் கலர் நல்லா நமக்கு கிடைக்கும், நல்லா கருப்பு கலர் கிடைக்கும். அதுக்காக தான் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வடிகட்டிக்கலாங்க.
உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி வடிகட்டுற ஜல்லடை இல்லை அப்படின்னா ஒரு நல்ல ஒரு லேஸ் துணியாக எடுத்துக்கோங்க. அல்லது காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. நமக்கு வந்து இந்த லிக்விடு மட்டும்தான் தேவைப்படுங்க. இதில் வந்து ஒரு 2 பொருள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது மருதாணி பவுடரும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை வந்து நல்லா கொஞ்சம் லேசாக, அதாவது ரொம்ப கருகிற அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணணும் தேவை கிடையாது. லைட்டாக வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த டிகேஷனை வந்து அதில் வந்து ஊற்றிடலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கிளறுங்க. அந்த கலர் மட்டும் லைட்டாக மாறினா போதும். அந்தளவுக்கு கிளறுனா உங்களுக்கு போதும். ஏன்னா நீங்கள் ரொம்ப வந்து கருகிற அளவுக்கு வறுக்கும்போது உங்களுக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் நான் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி லிக்விட்லேயே உங்களுக்கு ஹேண்டை ஈஸியாக செய்யறதுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதாவது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த ப்ராப்ளமும் இருக்குது. அதாவது இரும்பு கடையில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது வீடெல்லாம் புகை வந்துடுது. ஸோ அந்த ஸ்மெல் போகவே மாட்டேங்குதுன்னு அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிக்விடாக வந்து நம்ம ஹேடை செய்யலாம், ஈஸியாகவும் செய்யலாங்கிறதாங்க இந்த வீடியோலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை ஆறின பின்னாடி மட்டும் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. 5 மணி நேரம் கழித்து நம்ம தலையில் அப்ளை பண்ண ரெடி ஆகிக்கலாம். நான் வந்து ஒரு 5 மணி நேரம் தான் விட்டுருக்கேன் பாருங்கள். இல்லை உங்களுக்கு டைம் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் நைட்டு முழுசுமே விடுங்க. அதாவது ஒரு 12 ஹவர்ஸ் கூட நீங்கள் தாராளமாக விடலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு 5 மணி நேரம் விட்டுருங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு நம்ம வைக்கும்போது கொஞ்சம் அப்படியே லிக்விட் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், இப்போ நம்ம டை இந்த பதத்துக்கு இருந்தால் தான் உங்களுக்கு தலையில் நிற்கும். இந்த மாதிரி எடுத்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா பார்ட்ஸாக பிரிச்சுட்டு உச்சியில் இருந்து நல்லா வந்து உங்களுக்கு இந்த ஹேரையும் நல்லா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஆயில் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஆயில் இருந்தால் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துருங்க. அப்புறம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதாவது கழுத்து பகுதியிலெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கழுத்து பகுதி அப்புறம் பிளாக்காக மாறிடும். ஏதாச்சும் கவரேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேரில் வந்து இந்த ஹேடையை எந்த ஒரு ஹேடையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் விட்டுட்டு அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.